என்னோட மனம் வந்து ஒரு 24 hours நான் ஸ்டாப் FM மாதிரி பேசிகிட்டே இருக்கும் எதையாவது. ஸோ அதனால தான் நான் தியானம் பண்ண ஆரம்பித்தேன். அது அமைதி ஆயிடுச்சு. நான் கேள்வி கேட்குறேன். நான் அந்த ரமண மகரிஷி அவர் அது பண்ண நான் யாருன்னு கேட்குறேன். நான் கேட்குறேன், அதாவது அது பேசிக்கிட்டு இருக்கு. நான் சொல்கிறேன், நீங்கள் என்னோட இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள், நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த உடம்புக்கு ஒரு பேர் இருக்குது, என் அப்பா அம்மா கொடுத்தது. நீங்கள் யார் உள்ளே இருக்குது எனக்கு நீங்கள் அறிமுகப்படுத்துங்க. நான் அறிமுகமாக ஆகாத ஆள்கிட்டலாம் பேச விரும்பலை. நான் உள்ளே இருக்க என்னோட அது என்னோட மனசுன்னு சொல்கிற எனக்கு யார் ஒரு விஷுவல் பார்க்கல.
மனசை நீங்கள் பார்த்துக்கிறீங்களா?
ஆனால் நான் கேட்குறேன், அது அது
அப்போ நீங்கள் கேட்குறது யார்?
அதுதான் தெரியல.
யாருக்கிட்ட கேட்குறீங்க?
இல்லைங்கய்யா, அது வந்து அதுதான் நான் கேள்வியை கேட்குறேன்.
நீங்கள் யார்? பின்ன மனசுக்கிட்ட கேட்குறேன்றீங்க.
இல்லை, அது எனக்கு படம்லாம் போட்டு காட்டுது, நாளைக்கு இது நடக்க போகுது. அது சொல்லுது, இன்னும் ஒரு மணி நேரத்தில் உலகம் அழிய போகுதுன்னு.
ம்
நான் சொல்கிறேன், இன்னும் ஒரு மணி நேரம் வாட்சில் டைமர் செட் பண்ணுறேன், அழியலைன்னா இனிமேல் என்கிட்ட ஃப்யூச்சரை பற்றியே பேசக்கூடாது.
ம் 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 சரி,
ஸோ அப்படி தான் அதை நான் அழியலை.
அழிஞ்சுதா? அழியல. அப்போ அது பொய்ன்னு ஆகிப்போச்சு இல்லையா?
ஸோ நான் அது ஆமாம் நான் சொல்கிறேன், இன்னுமே
இதுக்கு பேர் தான் பிரம்மைன்னு பேர்.
சரிங்க, ஆமாங்க ஐயா.
தியானம் பண்ணுறீங்களா? யார் சொல்லி கொடுத்தது?
ரமண மகரிஷி, அது அவர் ரமண மகரிஷி அவங்க சொல்லி கொடுத்தது, அந்த அவங்களுடைய புக்ஸு பார்த்து படித்து.
ரமண மகரிஷி சொல்லி கொடுத்தாரா? அவர் எங்கே சொல்லி என்ன சொல்லியிருக்காரு?
இல்லை, நீங்கள் உங்களுக்குள்ள எண்ணங்கள் வரும்போது அது ஏன் வருது, அதுக்குரிய கேள்வி கேளுங்க. அந்த தோணுதான் யாருக்கு அந்த
இப்போ எண்ணங்கள் எங்கே வருது? கேள்வி யார் கேட்கறது? யார் கேட்கணும்னு சொல்லிக்கிறாரு? இந்த மாதிரி தப்பு தப்பாக புக்கை படிச்சுட்டுலாம் பேசக்கூடாது.
இல்லை அது தெரியலைங்க, அதான்
தெரியாது, அதனால தான் தெரியாததை அதில் போயிடக்கூடாது. அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் யாருன்னு கேளுன்னு. யாரை கேட்க சொன்னார்? நீங்கள் கேட்குறவங்க யார்? இது தெரியணும் இல்லையா? இது தெரியாமல் நான் ஒரு புக்கை படிச்சவங்க கேட்க சொன்னாருங்கன்னா யாரை கேட்க சொன்னார்? அப்புறம் எதுவும் தெரியாத தியானம் பண்ண என்ன அர்த்தம்?
இல்லை, எனக்கு எண்ணங்களை நிறுத்த,
நிறைய பேர் இந்தியா முழுவதும் இன்றைக்கி உட்காந்துங்கிறாங்க. அந்த மாதிரி கோயிலுங்களெல்லாம் போனால் ஒரு 10 பேர் எங்கே பார்த்தாலும் கண்ணு மூடின்னு உட்காந்துருப்பாங்க. கேட்டால் தியானம் பண்ணுறேன்னு வாங்க. அங்கே கண்ணு மூடிக்கின்னு பொண்டாட்டி எங்கே போனான்னு தெரியல, காய் வாங்கின்னு வந்துட்டாளா, சோறாக்கிட்டாளா, நாஸ்டா பண்ணிட்டாளான்னு யோசிச்சுன்னு இருப்பான். இது பேர் தியானமா?
அதுதான் சொல்கிறேன், அந்த எண்ணத்தை நிறுத்தணும். எனக்கு
நீ எங்கே நிறுத்துவ? நீ இருக்கிற வரைக்கும் எப்படி நிற்கும் அது?
என்னோட மூச்சை நான் கவனிச்சா அது
எண்ணமே நீ தானப்பா. நீ இருக்கிற வரைக்கும் எண்ணம் எப்படிப்பா நிற்கும்? நீ அழிஞ்சா தானேப்பா எண்ணம் நிற்கும். நீ இருக்கிற வரைக்கும் எண்ணம் எப்படி நிற்கும்?
நான் தான் அந்த எண்ணம்.
நீ தான் அந்த எண்ணம். நீ இல்லைன்னா எண்ணம் ஏன் வருது? அந்த எண்ணம் எனக்கு வரலையே, ஏன் வரல?
அப்போ இந்த உடம்புக்கும் அந்த எண்ணத்துக்கும் என்ன சம்மந்தம்?
நிறைய சம்பந்தங்க அது. புலன் இருக்குதுல்ல, அஞ்சும் பார்க்குதில்ல, அஞ்சுக்கு அஞ்சு விதமான ஆசைகள் இருக்குதுல்ல, அஞ்சையும் ஈர்க்குதில்ல, அது அத்தனையும் எண்ணமாக மாறுது.
ஆமாம்,
புரியுதா?
ஆனால் அந்த எண்ணமே இல்லாத ஒரு நிலை வருது.
எண்ணமே இல்லாத நிலைன்னா நீ படிக்க வேண்டியதே இல்லையே. எண்ணமே இல்லாத நிலையை நீ எதுக்கு தேடுற?
அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்குது.
சந்தோஷம் கிடைக்கிறது இல்லை. உன் வாழ்க்கை எழுந்துருவோம், உன் அம்மா எழுந்துருவோம், பொண்டாட்டி எழுந்துருவோம், சொத்து சுகத்தை எழுந்துருவேன், எதுவும் இல்லாமல் போயிடும். எண்ணம் இல்லைன்னா எதுன்னு தெரியாது உனக்கு. எண்ணம் இருக்கிறதால தான் இது என் வீடுன்னு தெரியும். எண்ணம் இருக்கிறதால தான் இது என் மனைவின்னு தெரியும். எண்ணம் இருக்கிறதால தான் இது என் புள்ளன்னு தெரியும். எண்ணமே இல்லைன்னா இது எதுவுமே தெரியாது. அப்புறம் எதுவுமே தெரியாத வாழ்வு என்ன வாழ்வு அது? என்ன வாழ்வு? அந்த வாழ்வை நீ விரும்புவியா?
இல்லை.
அப்புறம் விரும்பாததுக்கு தியானம் பண்ணுறேன்னு தியானம் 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 பண்ண ஊர் ஃபுல்லாக சொல்லிங்கிறான். எவனும் தியானம் பண்ணதே கிடையாது. ஒரு 1000 பேரை உட்கார வச்சுட்டால ஆழ்மனம் தியானம் பண்ண, இது என்ன எடுத்து வச்சுக்கிற பொருளா? இது எடுத்து வச்சுக்கிற பொருள். தியானம் இல்லை, தானம்னு அர்த்தம். தியானம்னு தானம்ன்றத தியானம்னு ஆகிப்போச்சு. அது இறைவனுக்கு தன்னை தானம் பண்ணுறது தான் தியானம். அப்படி இறைவனுக்கு உன்னை தானம் பண்ணிட்ட பிறகு உந்து என்ன இருக்குது இங்கே?
ம்.
என்ன சாமி இருக்குது? அப்புறம் எதுவுமே இல்லாத வாழ்வு அது என்ன வாழ்வு
ம்.
சொல்லுங்க? இப்படிப்பட்ட வாழ்வை நீ தேடுவியா?
ம்.
அப்புறம் நீ ஏன் படிக்கணும்? அப்புறம் அதை ஏன் தேடணும்? ரமணர் சொன்னார், 13 வயசுல அவர் கோமணம் கட்டிக்கின்னு உட்காந்துட்டாரு. அவங்க அம்மா வந்தாங்க, அப்பா ஏன்பா உனக்கு இந்த கோலம், நீ வந்துடு வீட்டுக்கு, உனக்கு என்ன தேவையோ நீ என்ன சொல்றியோ அதை நாங்கள் கேட்குறோன்னாரு. வாயே திறக்கல அவர், பேசாமல் உட்கார்ந்தாரு. ஊந்து கத்தி கதறி ஊந்துட்டாங்க கீழே. பக்காக்க இருந்த ஜனங்க சொல்கிறாங்க, சாமி இந்த மாதிரி பெத்த தாய் இப்படி அழுது அடிச்சுக்கின்னு விழுந்துட்டாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு வார்த்தையான பதில் சொல்லக்கூடாதா அப்படின்னும் போது ஒரு பேப்பர் எடுக்கிறாரு. நீ வந்த வழியை பார்த்து நீ போ, நான் வந்த வழியை பார்த்து நான் போகிறேன்றாரு. நீங்கள் சொல்லுவீங்களா? புக்கு படிக்கிறதால எவனும் ஞானி ஆகிட முடியாது. எந்த புக்குலேயும் கடவுள் கிடையாது. எழுத்து தாங்குது. உன்னை பற்றி எழுத்துக்குது, கடவுளை பற்றி எழுத்துக்குது, பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி எழுத்துக்குது, பணக்காரனை பற்றி எழுத்துக்குது, விஞ்ஞானியை பற்றி எழுத்துக்குது, மெஞ்ஞானியை பற்றி எழுத்துக்குது. கடவுள் எதுலேயும் இல்லை. அதை படிச்சதெல்லாம் நான் ஞானி ஆகிடுவேன்னு ஆகவே முடியாது யாராலையும், இல்லையா? அதனால் இதுக்கு இந்த மாதிரி இழக்க நீங்கள் தயாரா? வேலையை மறந்துடுவீங்க. கடவுளுக்கு ஒரு பாட்டு இருக்குது தெரியுமா? பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலான்னிட்டு.
ம்.
அப்போ பித்தா என்ன அர்த்தம்?
ஒரு பைத்தியக்காரன்.
பைத்தியக்காரன். நீங்கள் பைத்தியக்காராக தயாரா? சொல்லுங்க சொல்லுங்க.
தயார்.
அதனால் கற்பனையில் கடவுளை கும்பிடக்கூடாது, நிஜத்தில் கடவுளை தேடணும். எதுவோ நினச்சா நான் தியானத்துக்கு போயிட்டேன், நான் இதுக்கு போயிட்டேன், அந்த இடத்துக்கு போயிட்டேன்லாம் அந்த மாதிரிலாம் சொல்கிறது அர்த்தமற்ற செயல். அது ஒரு பிரம்மை, மாயை.
அதில் இருக்கக்கூடாது. ரமணர் சொன்னார், நான் யாருன்னு கேளுனா யாருக்கிட்ட கேட்க சொன்ன? நீ ரமணரை கேட்கணும். சாமி யாருன்னு கேளுன்னு சொல்லிக்கிறீங்க, நான் யாருக்கிட்ட போய் கேட்கணும்னு கேட்கணும். கேட்க முடியுமா? ரமணர் இருக்கிறாரா? அவர் கேட்டுட்டு போயிட்டார். உன்னால் கேட்க முடியுமா? அவர் வாழ்ந்த வாழ்க்கையை உன்னால் வாழ முடியுமா? அப்புறம் அவர் புக்கு படிச்சு என்ன பையனு சொல்லுங்க. எதையுமே ப்ராக்டிக்கலாக சிந்திச்சு பாருங்க. அவர் நிலைக்கு நம்ம போனோம்னா நம்ம சமுதாயம் ஏற்றுக்குமா நம்மள? வள்ளலார் சொன்னார், கல்யாணமே வேணான்னாரு. அவங்க அம்மாவும் அவங்க அக்காவும் சேர்ந்து கம்பல்சரி கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. அக்கா பொண்ணு பொன்னேரியில், ஏதோ பொன்னேரிக்கார தொக்குறாரு, அவர் வீட்டாண்ட தான் வள்ளலார் இருந்தது. கம்பல்சரி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. பொன்னேரி தான் மாமியார் வீடு. அவர் தாலி கட்டின ராத்திரிக்கு திருவாசகத்தை எடுத்து கையில் கொடுத்து, எம்மா நான் உதவ மாட்டேன் உனக்கு, இந்த திருவாசகம் தான் உதவுன்ட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. நீங்கள் எத்தனை பேர் போவீங்க சொல்லுங்கள்? ஞானம் கிடைக்கும். பொண்டாட்டி சொன்னாதான் சாமியை கும்பிட்றோம். கோயிலுக்கு போனேன்னா பொண்டாட்டி கோயிலுக்கு போனால் தான் போகிறவன்லாம் இருக்கிறான். இல்லைங்க வீட்டில் வந்த பிறகு சொல்லிட்டு போகலான்னு இருக்கிறேன், கேட்டுக்குன்னு வரேன்னு சொல்கிறதுக்கு வெக்கப்பட்டுக்குன்னு சொல்லிட்டு போகலான்னு இருக்கிறேன்றான். அந்த மாதிரி ஆளெல்லாம் இருக்கிறான். அதனால் இறைவனை அடையணும்னா தன்னை இழந்துடணும். அவனால் மட்டும்தான் இறைவனை அடைய முடியும். உலக ஆசையில் அலையிறவன் இறைவனை அடையவே முடியாது, ஒருபோதும் அடைய முடியாது. அப்படி இருந்தும் இது எதுக்காகனா மன அமைதியாக வச்சுக்கலாம், அவ்வளோதான். இது கடவுளுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இதுக்கு ஒரு பாடல் பட்டினத்தார் சொல்லுவார். அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவித்தி ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வேப்பொன்று கண்டேன், வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கியதுன்னார். அப்பா நான் அட்டாங்க யோகம் செய்கிறேன், சரி செய்கிறதால கடவுள் அடையவனா? இல்லைப்பா, அடைய முடியாது. ஆதாரம் ஆறும் செய்கிறேன், இது செய்கிறதால கடவுள் அடைய முடியாதுப்பா. அவித்து ஐந்தையும் அடக்கிறேன், அடக்கிறதால கடவுள் அடைய முடியாதுப்பா. சரி எதுக்கு தான் இந்த வழி? உன் மனம் அடங்கிறதுக்கு தான்ப்பா அப்படின்றார். ஒரு மனுஷனுடைய மனம் அடங்காத கடவுளுக்கு அவனுக்கும் தொடர்பே கிடைக்காது. அவன் ஆடம்பர வாழ்க்கையை விரும்புகிறவனுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவன் சொல்லுவான், நான் கடவுளை கும்பிட்றேன் நல்லா இருக்கிறேங்கன்னு, கடவுளுக்கும் அவனுக்கும் தொடர்பு இல்லைன்னு அர்த்தம். கடவுளுக்கும் அவனுக்கும் கடவுள் அவனை நெருங்கிட்டான்னா இவனுக்கு துண்ணு கூட சோறு இல்லை, அவன் தான் கடவுளோடு நெருங்கி இருக்கிறான்னு அர்த்தம். எந்த ஞானியாவது உலகத்தில் எடுத்துப்பார், எவனாவது பணக்காரனா கோடீஸ்வரனா இருந்துக்கிறானா? கடவுளோடு இணைஞ்சவன்லாம் பிச்சை எடுத்து தான் சோறு துண்ணான். கடவுளுக்கும் இவனுக்கும் தொடர்பு இல்லாதவன்லாம் கோடி கோடியாக வச்சுன்னுக்கிறான் அவன்.
அப்படிப்பட்ட வழி கடவுளினுடைய வழிபாடு. இதை உங்கள் மனம் ஏற்றுக்குமா? இப்போ கொஞ்ச நேரத்தில் வருவாங்க பாருங்கள். ஒரு டாக்டரு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் இது இருக்குதுல்ல, ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலு, அந்த ஹாஸ்பிட்டலுடைய சீஃப் டாக்டரு அவங்க வருவாங்க. இப்போ ஹைகோர்ட்டில் வக்கீல் செந்தில்குமார்னிட்டு இப்போ அவங்க வருவாங்க. இவ்வளோ படிச்சுட்டு, இவ்வளோ பெரிய படிப்பை படிச்சுட்டு இவங்க எதுக்கு இந்த கடவுள் வழியை தேடணும்? பைத்தியக்காரனாக போகிறதுக்கா? இல்லை. எவ்வளோ சம்பாரிச்சாலும், எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனாக இருந்தாலும் மன அமைதி கிடைக்காது. இந்த ஒரே ஒரு பாதையில் மட்டும்தான் மன அமைதி கிடைக்கும். அந்த மன அமைதிக்கு தான் இதை செய்கிறோம். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஒரு கேள்வி கேட்டேன். கோடி கோடியாக பணம் வச்சுன்னுக்கிறான், அவனும் கோயிலுக்கு போகிறான். அடுத்த வேளை சோத்துக்கே வழி இல்லை, அவனும் கோயிலுக்கு போகிறான். இவன் என்ன கேட்டான் சாமி கிட்ட, அவன் என்ன கேட்டான் சாமி கிட்டன்ட்டு. அவன் தான் நினச்ச சாமியை விலைக்கு வாங்க முடியும். அப்படிப்பட்ட பணக்காரன் ஏன் கோயிலுக்கு போனோம்? அமைதி இல்லை, இவனுக்கு சோறு இல்லை. இவன் வறுமையை போக்குறதுக்கு கடவுள்கிட்ட போகிறான், அவன் அமைதியை தேடி கடவுள்கிட்ட போகிறான். கூட யாராக இருந்தாலும் உலகத்தில் கடவுளை தேடி தான் ஆகணும். அது எந்த மதமாவது இருக்கட்டும், எந்த ஜாதியாவது இருக்கட்டும், எந்த நாடாவது இருக்கட்டும், எந்த மொழியாவது இருக்கட்டும். ஆனால் கடவுளுன்றது உலகத்துக்கு ஒன்று தானே தவிர ஜாதிக்கு ஒரு கடவுள், மதத்துக்கு ஒரு கடவுள், ஜாதி நாட்டுக்கு ஒரு கடவுள் கிடையாது. அந்த ஒரு கடவுள்ன்ற பொருளை எல்லார் வாயிலையும் வந்தே தீரும். இப்போ நாத்திகரங்க சொல்லுவாங்க கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா? கடவுளே இல்லைன்னா அவனே இருக்க மாட்டான். கடவுள் அவனுக்குள்ளே ஏங்குற வரைக்கும் தான் அவனுக்கு உயிர். கடவுள் அவனுக்குள்ளே இந்த ஏக்கம் வெளியே வந்ததுன்னா அவன் மட்டையாயிடும், விழுந்துடுவான். அப்போ அதுக்கு பேர் அவன் என்ன சொல்கிறான், இது கடவுள் போயிடுச்சு அதனால நான் செத்துட்டேன்னு சொல்ல மாட்டான். ஏன்னா நாத்திகன்னு ஒரு பேர் வச்சுங்கிறான். இயற்கைங்க அது அப்படின்வான். இயற்கைன்றதை தான் கடவுளை ஈசன் சொல்கிறோம். இயற்கை தான் ஈசன், ஈசன் தான் இயற்கை. இயற்கை தான் இயக்குது நம்மளெல்லாம், ஏங்கிக்கின்னு நம்மளெல்லாம். கடவுள் இல்லாத ஒரு பொருள் கூட இந்த உலகத்துக்கு உபயோகப்படாது. மனுஷ உடல்லேருந்து உயிர் போயிடுச்சுன்னா வெளியே போனவொன்னு உதவுமா எதுக்காவது? அப்போது கடவுள் இருக்கிற வரைக்கும் தான் நீ இந்த உலகத்துக்கு உதவுவ. கடவுள் உன்னை விட்டு வெளியே போனால் நீயும் உதவ மாட்ட. எந்த பொருளுமே உதவாது. அதனால் எல்லா மதமாக இருந்தாலும், எல்லா ஜாதியாக இருந்தாலும், எல்லா நாடாக இருந்தாலும் கடவுளுன்ற ஒரு பொருளை தேடியே ஆகணும். அது எதுக்காக தேடுறது? அதில் அடையிறதுக்காக இல்லை. 3 விதமான மனிதர்கள் இருக்கிறாங்க கடவுள் விஷயத்தில்.
யாரோ ஒருத்தன் கடவுளை அடையணும்னு தேடுவான். மீதி பேரெல்லாம் கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு தெரிவான். ஒரு சிலர் கடவுளை கும்பிட்டுட்டு போயினா போதும்பா அப்படின்வான். இந்த மாதிரி 3 தரத்தாக இருக்கிறாங்க கடவுள் வழிபாட்டில். இதில் கோடியில் ஒருத்தன் தான் கடவுளை அடையணும், எதை ஒன்றா உலகத்தில் இழப்பேன் கடவுளை இழக்க மாட்டேன்னு நினைக்கிறவன் ஒருத்தன். சரி.